சாதாரணமாக நாம் கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது அவற்றிற்கு ஒரு கூடுதல் தொகையாக GST tax செலுத்துகிறோம். இந்த வகை டாக்ஸை Indirect Tax என குறிப்பிடுவர், அதாவது மறைமுக வரி. Direct tax and indirect tax என்றால் என்ன? யார் மீது வரி விதிக்கப்படுகிறதோ அவரே அந்த வரியை செலுத்துவது Direct Tax, அதாவது நேரடி வரி எனப்படும். உதாரணமாக Income Tax, வருமான வரியை சொல்லலாம். இப்பொழுது மறைமுக வரி என்பது நாம் பொருட்களை வாங்கும்போதோ அல்லது சேவைகளை பெறும்போதோ நாம் செலுத்தும் வரியாகும். இந்த வரியை கடைக்காரர் அல்லது சேவை வழங்குபவர் நம்மிடம் இருந்து வசூலித்து அரசுக்கு செலுத்துவார்கள். அதனால் இந்த வரி சுமை ஒருவரிடம் இருந்து மற்றொருவருக்கு மாற்றப்படுகிறது. GST வரி ஏன் மறைமுக வரின்னு நாம குறிப்பிடுறோம்னா, GST Goods and Service Tax என்பது ஒரு மறைமுக வரிதான். இதை தமிழில் சரக்கு மற்றும் சேவை வரி என குறிப்பிடுவர். நீங்கள் ஒரு பொருள் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பொருளை தயாரித்தவர், உற்பத்தியாளர், அதை கடைக்கு கொண்டு வந்தவர், மொத்த விற்பனையாளர், உங்களிடம் விற்றவர், சில்லறை விற்பனையாளர் என பலரும் அதற்கு வரி செலுத்துவார்கள். ஆனால் கடைசியாக நீங்கள் அந்த பொருளை வாங்கும்போது இந்த எல்லா வரிகளும் பொருளின் விலையில் சேர்க்கப்பட்டு நீங்கள் அதை கடைக்காரரிடம் கொடுத்து விடுவீர்கள். கடைக்காரர் அந்த வரியை அரசுக்கு செலுத்துவார். ஆகவே GST என்பது பொருட்களின் உற்பத்தி, விற்பனை, சேவைகள் என ஒவ்வொரு கட்டத்திலும் விதிக்கப்பட்டாலும் அதன் இறுதிச் சுமை பொருட்களை வாங்கும் அல்லது சேவைகளை பெறும் கன்சியூமர், அதாவது நுகர்வோர் மீதுதான் விழுகிறது. அதனால்தான் GST ஒரு மறைமுக வரி என்று அழைக்கப்படுகிறது. GST எப்போது இந்தியாவில் தொடங்கப்பட்டது? GST 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்தது. இது இந்தியாவின் வரி வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக கருதப்படுகிறது. GST வருவதற்கு முன்பு இந்தியாவில் பலவிதமான மறைமுக வரிகள் இருந்தன. உதாரணத்திற்கு எக்ஸைஸ் டியூட்டி, கலால் வரி, பொருட்களை உற்பத்தி செய்யும் போது விதிக்கப்படும் வரி, சர்வீஸ் டாக்ஸ், சேவை வரி, சேவைகளுக்கு விதிக்கப்படும் வரி, பொருட்களை விற்கும் போது மாநில அரசால் விதிக்கப்படும் வரி, VAT, value added tax, மதிப்பு கூட்டு வரி மற்றும் சேல்ஸ் டாக்ஸ், அதாவது விற்பனை வரி, கஸ்டம்ஸ் டியூட்டி, அதாவது சுங்க வரி, வெளிநாட்டிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யும் போது விதிக்கப்படும் வரி மற்றும் பல சிறிய வரிகள் இருந்தன. இந்த எல்லா வரிகளும் மிகவும் சிக்கலாக இருந்தன. ஒரு பொருளை பல கட்டங்களில் விற்கும் போது ஒவ்வொரு கட்டத்திலும் வரிக்கு மேல் வரி விதிக்கப்பட்டது. இதை காஸ்கார்டிங் எஃபெக்ட் ஆஃப் டாக்ஸ், வரிக்கு மேல் வரி என்று சொல்வார்கள். இதனால் பொருட்களின் விலை அதிகரித்தது.
இந்த அத்தனை வரிகளையும் ஒன்றிணைத்து ஒரே வரியாக GST கொண்டு வரப்பட்டது. இதன் மூலம் cascading effect of tax எனப்படும் வரிக்கு மேல் வரி என்ற சிக்கல் GSTயால் நீக்கப்பட்டது. ஒரு பொருள் தயாராகும் ஒவ்வொரு கட்டத்திலும் விதிக்கப்பட்ட வரிகள் நீக்கப்பட்டு கடைசியாக நுகர்வோர் மீது மட்டும் வரி விதிக்கப்படுவதால் பல பொருட்களின் விலை குறைந்தது. உதாரணமாக 2017இல் GSTயின் அதிகபட்ச வரி வரம்பை கொண்ட வாகன உற்பத்தி துறையில் 28% வரி விதிக்கப்பட்ட நிலையில் மாருதி கார் மாடல்களின் விலைகள் 3% வரை குறைந்தன. மாருதி பலேனோ வகை கார்கள் ரூபாய் 28,000 வரை விலை குறைந்தன. ஹோண்டா சிட்டி கார்களுக்கு ரூபாய் 28,000 வரை விலை குறைந்தன. டொயோட்டா கிறிஸ்டா ரூபாய் 1.14 லட்சம் வரை மற்றும் டொயோட்டா ஃபார்ச்சுனர் ரூபாய் 2.69 லட்சம் வரை விலை குறைந்தன. உடனடி விலை திருத்தம். பெரும்பாலான உற்பத்தியாளர்கள் புதிய GST விகிதங்களை பிரதிபலிக்கும் வகையில் 2017 முதல் திருத்தப்பட்ட எக்ஸ் ஷோரூம் விலைகளை அறிவித்தனர். அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை வெளியிட்டு தங்கள் விலை பட்டியல்களை புதுப்பித்தனர். இருப்பினும் சில நிறுவனங்கள் மற்றும் டீலர்கள் GST காரணத்தை கூறி செயற்கையாக பொருட்களின் விலையை உயர்த்தினார். GSTயின் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ், அதாவது ஒரே தேசம் ஒரே வரி. GST வருவதற்கு முன்பு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பொருளுக்கும் வெவ்வேறு வரி விகிதங்கள் இருந்தன. இதனால் ஒரு மாநிலத்தில் வாங்கும் பொருளின் விலைக்கும் மற்றொரு மாநிலத்தில் வாங்கும் அதே பொருளின் விலைக்கும் வித்தியாசம் இருந்தது. இப்போது இந்தியா முழுவதும் பெரும்பாலான பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் ஒரே மாதிரியான வரி விகிதம் உள்ளதால் இந்த குழப்பம் நீங்கிவிட்டது. அடுத்ததா பொருட்களின் விலை குறைப்பு. Cascading effect of tax, வரிக்கு மேல் வரி என்ற சிக்கல் GSTயால் நீக்கப்பட்டது. அதாவது ஒரு பொருள் தயாராகும் ஒவ்வொரு கட்டத்திலும் விதிக்கப்பட்ட வரிகள் நீக்கப்பட்டு கடைசியாக நுகர்வோர் மீது மட்டும் வரி விதிக்கப்படுவதால் பல பொருட்களின் விலை குறைந்தது. ஈஸி ஆஃப் டூயிங் பிசினஸ், வணிகம் செய்வது எளிது. முன்பு வணிகர்கள் வெவ்வேறு மாநிலங்களுக்கு பொருட்களை அனுப்பும்போது பலவிதமான வரி விதிகள், படிவங்கள், விதிமுறைகள் என நிறைய சிக்கல்களை சந்தித்தனர். இப்போது GST வந்ததால் நாடு முழுவதும் ஒரே விதிமுறை என்பதால் வணிகர்கள் தங்கள் பொருட்களை எந்த மாநிலத்திற்கும் எளிதாக அனுப்ப முடியும். இது வணிகர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. ரெடியூஸ்டு கரப்ஷன்ஸ், ஊழல் குறைந்தது. GST முழுவதும் கணினிமயமாக்கப்பட்டதால் பேப்பர் ஒர்க் எனப்படும் காகித வேலைகள் குறைந்துவிட்டன. அனைத்து வரி தொடர்பான வேலைகளும் ஆன்லைனிலேயே நடப்பதால் வெளிப்படைத்தன்மை அதிகரித்து வரி ஏய்ப்பு மற்றும் ஊழல் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்தன. அடுத்ததாக இன்க்ரீஸ்டு ரெவென்யூ ஃபார் கவர்மெண்ட், அரசுக்கு அதிக வருவாய்.
வரி விதிப்பு அமைப்பு எளிதாக்கப்பட்டதால் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் அரசுக்கு அதிக வரி வருவாய் கிடைக்கிறது. இந்த வருவாய் மக்களின் நலனுக்கான திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. 2020-2021 ஆண்டில் மொத்த வசூல் 11.37 லட்சம் கோடியாக இருந்தது. மாத சராசரி ரூபாய் 95,000 கோடி. அடுத்த ஆண்டு இது 14.83 லட்சம் கோடியாகவும், பின்னர் 2022-23 ஆண்டில் 18.08 லட்சம் கோடியாகவும் உயர்ந்தது. 2023-24 ஆண்டில் GST வசூல் ரூபாய் 20.18 லட்சம் கோடியை எட்டியது. இது பொருளாதார நடவடிக்கைகளின் நிலையான வளர்ச்சியை காட்டுகிறது. டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை. ஒரு பொருளின் இறுதி விலையில் எவ்வளவு வரி சேர்க்கப்பட்டுள்ளது என்பதை நுகர்வோர் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இது வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கிறது. வரவிருக்கும் மறுசீரமைப்பு. GST வரியில் வெவ்வேறு ஸ்லாப்ஸ் அரசு வைத்துள்ளது. 1. வரி இல்லாத பொருட்கள், அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யும் பொருட்கள். இரண்டாவது 5% வரி, மூன்றாவது 12% வரி, நான்காவது 18% வரி, ஐந்தாவது 28% வரி. அரசு இந்த GST அமைப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. பிரதமர் அலுவலகம் இந்த பெரிய சீர்திருத்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மாற்றத்தில் மிக முக்கியமானது 12% வரி ஸ்லாப்ஸை நீக்கலாம் என்பதுதான். அப்படியானால் 12% வரி விதிப்பில் இருந்த பொருட்கள் இனிமேல் 5% வரி ஸ்லாப்ஸ்க்கு செல்லலாம். இது மக்களுக்கு நல்ல செய்தியாக இருக்கும். ஏனெனில் அந்த பொருட்களின் விலை குறைய வாய்ப்புள்ளது. சில பொருட்கள் 18% வரி ஸ்லாப்க்கு செல்லலாம். இது அந்த பொருட்களின் விலையை சற்று அதிகரிக்கலாம். ஏன் இந்த மாற்றம்? GST அமைப்பு அமலுக்கு வந்த பிறகு அதன் விதிமுறைகள் மற்றும் விகிதங்களை முடிவு செய்யவும், தேவைப்படும் போது மாற்றங்களை செய்யவும் GST council என்று ஒரு முக்கியமான குழு அமைக்கப்பட்டது. இந்த கவுன்சில் சீரான இடைவெளியில் கூடி வரி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறது. இதுவரை 2016இல் GST council தொடங்கப்பட்டதிலிருந்து 54க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடைபெற்றுள்ளன. GST council என்பது மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. இதில் முக்கியமான பங்கேற்பாளர்கள்: தலைவர் இந்தியாவின் மத்திய நிதியமைச்சர் தற்போது திருமதி நிர்மலா சீதாராமன். இவர் GST கவுன்சிலின் தலைவராக இருக்கிறார். மத்திய அரசின் பிரதிநிதி மத்திய நிதியமைச்சகத்தின் கீழ் உள்ள மாநிலங்களுக்கான நிதித்துறை பிரதிநிதி.
மாநில அரசுகளின் பிரதிநிதிகள். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்தின் நிதி அமைச்சர்கள் அல்லது அவர்களால் நியமிக்கப்பட்ட வேறு ஏதேனும் அமைச்சர். இவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி GST தொடர்பான அனைத்து முக்கிய முடிவுகளையும் விவாதித்து எடுக்கிறார்கள். இதில் மத்திய அரசுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு பலமும் அனைத்து மாநில அரசுகளுக்கும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு பலமும் உண்டு. இதன் மூலம் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கருத்துக்கள் சமமாக பிரதிபலிக்கப்படுகின்றன. இத்தனை ஆண்டுகளில் இந்த அமைப்பு நிலையாகிவிட்டது என்று அரசு கருதுகிறது. இதை மேலும் எளிமையாக்கி வணிகங்களுக்கும் மக்களுக்கும் நன்மை செய்ய விரும்புகிறார்கள். இந்த மாற்றங்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை மேலும் அதிகரிக்க உதவும் என்று நம்புகிறார்கள். அரசு வரி விதிப்பு முறையை எளிமையாக்க ஒரு பெரிய மாற்றத்தை செய்யப் போகிறது. இதனால் சில அத்தியாவசிய பொருட்கள் விலையும் குறையலாம்.